1000 உப்பு கொள்கலன்கள் துறைமுகத்தில் தேக்கம், இறக்குமதியாளர்களுக்கு பெரும் பாதிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். உப்பு இறக்குமதி செய்வதற்கான காலக்கெடுவுக்கு பின்னர் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சுமார் 1000 உப்பு கொள்கலன்கள் சுங்கத்தில் தேங்கியுள்ளதாக உப்பு இறக்குமதியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உப்பு இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் வழங்கிய கடைசி திகதியான ஜூன் 10ஆம் திகதிக்கு பின்னர் இறக்குமதி செய்யப்பட்ட 400 உப்பு கொள்கலன்களும் சுங்கத்தில் சிக்கியுள்ளதுடன் சிக்கியுள்ள 1000 உப்பு கொள்கலன்களில் அடங்குவதாகவும் மீதமுள்ள 500 கொள்கலன்களை இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தின் முன் வகையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தர அங்கீகார தாமதத்தில் தேங்கி நிற்பதாகவும் இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேற்படி காலக்கெடுவுக்கு பின்னர் நாட்டுக்கு வந்த 400 உப்பு கொள்கலனுக்கு அரசாங்கம் எந்தவித நிவாரணமும் வழங்கவில்லை என்றும் சுங்கத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கிற இந்த உப்பு மீண்டும் ஏற்றுமதி செய்யப்படும் என்றும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சந்தையில் தற்போது போதுமான உப்பு இருப்பு இருப்பதனால் இந்த நேரத்தில் எந்த நிவாரணத்தையும் எதிர்பார்க்கவில்லை என்றும் உப்பு இருப்பை மீண்டும் ஏற்றுமதி செய்வதில் தங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்றும் இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இப்போது மீள் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியுள்ளதாக சொல்லப்படும் 400 கொள்கலன் உப்பை முன்பு பெறுவதில் ஏற்பட்ட தாமதத்துக்கு இறக்குமதியாளர்களோ அல்லது ஏற்றுமதியாளர்களோ தவறு செய்யவில்லை என்றும் அப்போது நிலவிய வானிலையே இதற்கு காரணம் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மோசமான வானிலை காரணமாக தற்போது சந்தையில் சிக்கியிருக்கின்ற 400 கொள்கலன் உப்பு இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்திலிருந்து இலங்கைக்கு வருவதில் தாமதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குஜராத் துறைமுகத்திலிருந்து திட்டமிட்ட திகதியில் அவை அனுப்பப்பட்டாலும் பாதகமான வானிலை காரணமாக கப்பல்கள் இலங்கைக்கு வந்தடைந்த போது ஜூன் 10ஆம் திகதியை தாண்டியிருந்தது. அரசாங்கம் அனுமதி வழங்க மறுத்துள்ள 10,000 மெட்ரிக் டன் உப்பு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடையது என்றும் அதில் கூறப்படுகின்ற விடயங்களையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.